ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். என்னடா ஸ்ட்ரைட்டாக இப்படி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்லேருந்தே எடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. சரின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கேழ்வரகு மாவை உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். வெறும் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தவாவில் போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். என்ன செய்ய போகிறேன்னே சொல்லாமல் பண்ணுறேன் இல்லைங்களா, சிமிலி தான் செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் இல்லைங்களா, இதுவும் சம்மர் ஸ்நாக்ஸு தான். அதை கொஞ்சம் எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி சுட்டுக்கலாம். வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து அவங்கவுங்க இனிப்பை பொறுத்து சாப்பிட்றத பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் கேழ்வரகுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை, முக்கால் கப்பு வெல்லம் இருந்தால் போதும். தேங்காய் வேணும்னா யூஸ் பண்ணலாம், வேணான்னா விட்டுடலாம். இதை வந்து சில பேர் வந்து இட்லி குண்டால வேக வச்சு மாவு எடுத்து செய்வாங்க. இந்த மாதிரி சுட்டு செய்யலாம். இந்த மாதிரி சுட்டு செய்யும்போது என்னென்னா 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். நம்ம வேக வச்சோம்னா அந்த அளவு இருக்காது, ஊச வாசனை வந்துடும். இந்த ஆவியில் வேகுது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி சுட்டு எடுத்து செய்யும்போது நம்ம ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்து நெய் போட்டிருக்கேன். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி செய்யலாம். இதை வெந்துடுச்சு. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு இப்படி அமுத்தி அமுத்தி விடுங்க. கொஞ்சம் உள்ளே வந்து வெந்துடும் சீக்கிரம். இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா இது வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் வந்து கவரில் எண்ணெய் ஊற்றி கையில் எண்ணெய் தொட்டுக்கோங்க. இது இவ்வளோதான் கனமாக தான் தட்டணும், மெலிசாக தான் தட்டணுன்ட்டு இல்லை. நம்ம வேக வைக்கிறத பொறுத்து தான். கனமாக தட்டினீங்கன்னா கொஞ்சம் நேரம் திருப்பி திருப்பி வேக வைக்கணும். இந்த அளவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும்.
இந்த கலர் மாறணும். கொஞ்சம் நடுவில் வேகலைன்னா இப்படி குத்தி குத்தி விடுங்க, சீக்கிரம் வெந்துடும். வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நடுவில் நடுவில் குத்தி குத்தி விடுங்க. வெறுமா இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் லேட் ஆகும். வெயில் காலத்தில் இதெல்லாம் பண்ணணுமான்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கும்போது நம்ம கொடுத்தோம்னா பசங்க நம்ம கண் முன்னாடி சாப்பிடும் இல்லைங்களா? ஸ்கூல் கொடுத்து அமிச்சா கூட என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா தவாலை போட்டு சுட்டு எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆற வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் ஈரம் இல்லாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பூஸ்ட்டு போன்மிட்டாயெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து வேர்க்கடலைங்க. சின்ன மிக்சின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறேன். கொஞ்சமாக போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா வரும். இதில் வந்து ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் வந்து தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து இதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். வெல்லம் தனியாக அரைச்சோம்னா மிக்சியில் அரைப்படாது. அதனால் இந்த வேர்க்கடலை போடும்போதே வந்து வெல்லத்தை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெல்லத்துக்கு மேலேயும் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் சீக்கிரம் மெசியும். ஒட்டாமல் அரைப்படைஞ்சிச்சு பாருங்கள். நம்ம வெறும் வெல்லம் மட்டும் போட்டோம்னா அரைப்படாது. இதே மாதிரி அரைச்சி எடுத்துப்போம். மிக்சியில் பாருங்கள், கொஞ்சம் கூட பிடிக்கல வெல்லம். வேர்க்கடலையில் வெல்லம் போட்டு அரைச்சா மிக்சியும் சீக்கிரமாக சுற்றும். நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய் வந்து வேணும்னா இப்போது சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் வேண்டாம், நம்ம வந்து சுடும்போதே நெய் ஊற்றிட்டோம். அதுக்கு தான் உங்களுக்கு தேவையான சைஸில் எடுத்து பிடிச்சி வச்சுக்கலாம்.
இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் டெய்லி பசங்களுக்கு வந்து சம்மரில் கொடுக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. கேழ்வரகு, வெல்லம், வேர்க்கடலை, தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம். எள்ளு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எள்ளெல்லாம் மிக்ஸ் பண்ணல. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு அழாக்கு தான் போட்டேன். கிட்டத்தட்ட 20 உருண்டை, 18 இருக்குது. இது ஒன்று பிடிச்சேன்னா 19, 20 உருண்டைக்கு வரும். ஒரு வாரம் வச்சு குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தேன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.